Welcome Bangalore to Salem. Chilli chicken 65 போலவே கத்திரிக்காய் வச்சு நான் ஒரு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. ரொம்ப நல்லா இருக்கும். உள்ளே சாப்பிட்டாவும் மேலே க்ரன்ச்சியாகவும் இருக்கும். என் சேனலுக்கு அப்படியே subscribe பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது உள்ளார, மேலே க்ரன்ச்சியாக அவ்வளோ நல்லா இருக்கும். இது வெரைட்டி சாதத்துக்கு, சப்பாத்தி கூட நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணுங்க. கட் பண்ணி தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே நாம் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு கரண்டி மைதா மாவு, ஒரு கரண்டி கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை கரண்டி 65 மசாலா, தேவையான அளவு உப்புங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கல, வெறும் இது முட்டை மட்டும் சேர்த்து நான் அப்ளை பண்ண போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த முட்டை போட்டு செஞ்சோம்னா மேலே ஒரு மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். ஆனால் ஆஸ் யூஷுவலாக கத்திரிக்காவுடைய இயல்பு உள்ளே சாப்பிட்டா தாங்க இருக்கும். அப்படி தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃப்ரீசரில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுக்குங்க. இல்லைன்னா வெளியே வந்து ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, அதாவது உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் ஃப்ரை பண்ணணும். டீப் ஃப்ரை பண்ணிடாதீங்க. மொறு மொறுன்னு பண்ணுறதுக்காக இது நம்ம செய்யக்கூடாது. அப்போ தான் நம்ம சாதத்துக்கெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ டீக்கு ஸ்நாக்ஸாக கூட இது நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா பார்த்து பார்த்து தாங்க வாங்கணும். இந்த கத்திரிக்காவை விதை உள்ள கத்திரிக்காயை வாங்கி செஞ்சிடாதீங்க, கசப்பு தட்டிடும். நல்ல ஒரு அதாவது நல்ல நெய் கத்திரிக்காய் மாதிரி பார்த்து வாங்குங்க. பிளாக் கலராக இருக்கிற கத்திரிக்காயை பார்த்து வாங்குங்க. எல்லாம் ஃப்ரை பண்ணியாச்சு. என் சேனலுக்கு நீங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதே போல் இப்போவும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.